நீங்கள் சிறையில் அரிசியத்தா அட சின்ன நாளின் பிறப்பே அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் செடியில் காவுத்தீரோ.
அண்ணா நாமல் கூட பிறந்ததுண்டே அடபானை விளந்து வில்லேந்தும் பாரச்சிலை வீர்காமா.
இடிகேட்டி.
நம்மளாலத்தோர் பட்டினம் அழகு பொண்ணு வாழ நாடு சீமையிலே நாமல் ஒரு கூட்டுப்பால் உண்டாதில்லை.
அண்ணா நாம கூட பிறந்ததுண்டே அடப்பனை விளந்து வில்லேந்து பாரும் வகைத்த வேந்தா. அந்த சித்தாள பட்டணம் செம்பவாள பொண்ணு வாழ நாடு சீமையிலே நாமல் ஒரு கூட்டுப்பால் உண்ணதில்லை.
நாமல் சேர பிறந்ததுண்டே அட என் தம்பி ஓ மாரசங்கா.
கேட்டு.
நம்ம சித்தாளப்பட்டினம் செம்பவுன்னு வளநாடு சீமையிலே நாமல் ஒரு செல்லப்பால் உண்டாதில்லை.
அண்ணா நாம சேர பிறந்ததுண்டே அட கொத்தாரடி மணிவாம்பா அந்த சித்தாள பட்டணம் செம்பவாள பொண்ணு வாழ நாடு சீமையிலே நாமல் ஒரு செல்லப்பால் உண்ணதில்லை.
அண்ணா நீங்க சதிகார நிலைக்குத்தான் அளவானை விளந்து வில்லேந்தும் பாராச்சிலை வீர்காமா.
கேட்டு.
நீங்கள் அண்ணனும் தம்பியும் இரு உரண்டு பேர்களுமே நீங்கள் சண்டைக்கோ வந்தீர்களோ.
அண்ணா நீங்கள் சதிகாரன் எல்லைக்குத்தான் அடப்பனை விழந்து வில்லேந்தும் பாரச்சிலை தவேந்தா. அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் ஒரு சண்டைக்கு வந்தீர்களோ.
அண்ணா நீங்க சண்டைக்கு வந்தவக்கோ அட பொல்லாத வனம் போன வாதகரே.
கேட்டு.
இந்த veerapur எல்லை வினைகாரன் சீமையிலே உங்களுக்கு ஒரு சதி மோசம் என்பதண்ணா.
அண்ணா நீங்க சண்டைக்கு வந்தவக்கோ அட சிவ சிவா கத்தாவே என் ஆதி சிவன் கத்தாவே ஐயபரமீஸ்வரரே உங்களுக்கோ சதி மோசம் நேர்ந்ததண்ணா.
அண்ணா நீங்க வினைகாரன் எல்லைக்குத்தான் அட என் கொத்தராளி மாடி மார்பா.
இடிகேட்டி.
நீங்கள் அண்ணனும் தம்பியும் இரவோர் அன்பு வேர்களுமே வேட்டைக்கோ வந்தீர்களோ?
அண்ணா நீங்கள் வினைகாரன் எல்லைக்குத்தான் அட கொத்தரளி மாணி மார்பா. அந்த வீரப்பூர் எல்லை வினைகாரன் சீமையிலே நீங்கள் வேட்டைக்குத்தான் வந்தீர்களோ?
அண்ணா நீங்கள் வேட்டைக்கு வந்தவக்கோ அடவானை விழந்து வில்லேந்தும் பாரச்சிலை வீர்காமா.
இடிகேட்டி.
இந்த வீரப்போரலை வினைகாரன் சீமையிலே உங்களை ஒரு வேடன் சதித்தானோ ஒரு வில்வேடன் எய்தானோ?
அண்ணா நீங்க வேட்டைக்கு வந்தவக்கோ அட சிவ சிவா கத்தாவே. நீங்க அண்ணனும் தம்பி இருவரண்டு வேர்களையோ அட கள்ளன் சதித்தானோ ஒரு காட்புருவன் எய்தானோ?
அண்ணா நான் முழுத்த மரமானேன் அட பருவதால் பத்தினியும் பெண் பிறந்த தங்கை பேடை மயிலண்ணன் பெம்பெருமான் தேவியாரே நான் ஒரு உள்முறிந்த செக்கானேன்.
இடிகேட்டி. அண்ணா நான் உளுத்த மரமானே அட தம்பி குமாரசங்கா. அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அன்னம் பெண் பெருமாள் தேவியரே நான் ஒரு முறித்த முள்ளானேன் அண்ணா.
அண்ணா நான் பழுத்த மரமானேன் அட பொல்லாத வனம் போன பாதகரே.
இடிகேட்டி.
வெள்ளான் குமரத்தி வேகித்த சந்தினம் கொள்ளால் பதியால் குடிவதியம் மங்கையரே நான் ஒரு பாலூர் செக்கானேன்.
அண்ணா நான் பழுத்த மரமானே அடவனம் போன பதகரே. வெள்ளாள் குமாரத்தி வேள்வித்த சந்தனம் கொள்ளாள் பதியால் குடிபதியால் மங்கையரும் நான் ஒரு வாழ்மருகச் செக்கானே.
அண்ணா நான் கூட்டு கிளியானே நட பொல்லாத வனம் போன பாதகரே.
இடிகேட்டி.
அந்த வீரப்போர் எல்லை வினைகாரன் சீமையிலே நான் ஒரு கொம்பிழந்த மானானேன்.
அண்ணா நான் கூட்டு கிளியானே அட சிவ சிவா கத்தாவே, என் ஆதி சிவன் கத்தாவே, ஐயபரமீஸ்வரரே, நான் ஒரு கொம்பிழந்த மானானேன்.
ஒரு வட்டி மாநிலத்தில் அட பேரால் பெரிய புகழ் பெரிய வீர்காமா.
கேட்டி.
நம்ம கங்கை பொண்ணு வாழ நாடு சீமையிலே நான் ஒரு மான் தான் பிரிந்தேன்.
ஒரு வட்டி மாநிலத்தே அட தம்பி குமாரசங்கா, அந்த பெண் பிறந்த தங்கை வேதை மயில் அன்னம் பெண் பெருமாள் தேவியரே, நான் ஒரு உருமித்த மானானேன்.
அண்ணா, நான் காணியில மாண்டிருந்தா அட பொல்லாத வனம் போன வாதகரே.
கேட்டி.
நம்ம கங்கை பொண்ணு வாழ நாடு சீமையிலே உங்களுக்கு காணிப்பறையர் உண்டு, கரும்பாலே பந்தலுண்டு.
அண்ணா, அண்ணா, நீங்கள் காணியிலே மாண்டிருந்தா அட அண்ணனும் தம்பி இருவர் ரெண்டு பேர்களுக்கு அட காணி பறையருண்டு, கரும்பாலே பந்தலுண்டு.
அண்ணா, நீங்க பூமியில மாண்டிருந்தா அட பொல்லாத வனம் போன வாதகரே.
கேட்டி.
நம்ம சித்தாடப்பட்டினம் செம்ப பொண்ணு வாழ நாடு சீமையிலே உங்களுக்கு பூமி பறையருண்டு, பூவாலே பந்தலுண்டு.
அண்ணா, நீங்க பூமியிலே மாண்டிருந்தா அட வனம் போன வாதகரே, அந்த சித்தாளப்பட்டணம் செம்பவாள பொண்ணு வாழ நாடு சீமையிலே உங்களுக்கு பூவாலே பந்தலுண்டு.
அண்ணா, உங்களுக்கு கல்லோர் தலகாணியே அட என் பிறவி வாழ்வேம்மா.
கேட்டி.
இந்த வீரப்போர் எல்லை வினைகாரன் சீமையிலே உங்களுக்கு கானகமே பஞ்சுமெத்தை.
அண்ணா, உங்களுக்கு கல்லோர் தலகாணி அட என்னன்னாரின் பிறப்பே, அந்த பச்சைவாழக்காடு பகலில்லா கோனாட்டில் உங்களுக்கு கனகமே பஞ்சுமெத்தை.
அண்ணா, உங்களுக்கு புல்லோர் தலகாணியே அட என் கோத்தராளி மணி மார்பா.
கேட்டி.
இந்த வீரப்போர் எல்லை வினைகாரன் சீமையிலே பூமியோ வஞ்சுமெத்தை.
அண்ணா உங்களுக்கு புல்லோதழகானே அட கொத்தரளி மணிவான்பா அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே உங்களுக்கு பூமியோ வஞ்சுமெத்தை.
அண்ணா நீங்கள் இறந்தவர்கள் எல்லாவர்க்கே அட என் சின்னண்ணாள் என் பிறவி ஆதிவாரம சிவம்பக்களிலே அண்ணா நான் எழுப்பவாரம் வாங்கி வந்தேன்.
கேட்டு அண்ணா இறந்தவர்கள் எல்லாருக்கே அட சின்னண்ணா என் வீரப்பே அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே அந்த ஆதிசிவனிடத்தில் நான் எழுப்பும் மரம் வாங்கி வந்தேன்.
அண்ணா நான் மாண்டவர்கள் எல்லாவர்க்கே அட பேரால் பெரிய புகழ் பெரிய வீர்காமா உங்கள் பாடைத்தளங்கள் எல்லாவர்க்கே நான் எழுப்பும் வாரம் வாங்கி வந்தேன்.
கேட்டு அண்ணா மாண்டவர்கள் எல்லாருக்கு அட பெரியண்ணா என் வீரப்பே அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே நான் ஒரு இழுப்பு மரம் வாங்கி வந்தேன்.
அண்ணா நான் ஏந்திய கரகமதே அடபத்தினியும் பொன்னாலும்
கேட்டு
எங்களுடன் பிறந்த பாடைத்தளங்கள் எல்லாவர்க்கே நான் எழுப்பும் வாரம் வாங்கி வந்தேன்.
அண்ணா ஏந்திய கரகமதே அடவனம் போன பாதகரே நம்மால் பத்தினியும் பொன்னாலும் இளங்கொடியும் இளங்கொடியும் கொண்டு வந்தேன்.
அண்ணா நான் பச்சிலை கொண்டு மல்லோ நம் பருவவால் பத்தினியும் உங்கள் பாடைத்தளங்கள் எல்லாவர்க்கே நான் பக்கமெல்லாம் வீசலுற்றேன்.
கேட்டு அண்ணா நான் பச்சிலை கொண்டு மல்லோ அட பருவதால் பத்தினியும் உங்கள் படைத்தளங்கள் எல்லாருக்கு நான் பக்கமெல்லாம் விசலுற்றேன்.
அண்ணா உங்களுக்கு திஷ்டியோ கொள்ளாதே அட என் சின்னண்ணாள் என் பிறவி இந்த வீர போரில்லை வினைகாரன் சீமையிலே நீங்கள் திடுக்கென்று எழுந்திருங்கள்.
கேட்டு அண்ணா உங்களுக்கு திஷ்டியோ உள்ளாதே அட சின்னண்ணார் என் பிறவி, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் திடுக்கென்று எழுந்திருங்கள்.
அண்ணா, உங்களுக்கு கண் திருஷ்டியோ பொல்லாதே. அட பேரால் பெரிய பெரியண்ணால் என் பிறவி.
இடிகேட்டி.
இந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் கடுகவே எழுந்திருங்கள்.
அண்ணா, உங்களுக்கு கண் திருஷ்டியோ பொல்லாதே. அட பேரால் பெரியால் பெரியண்ணா என் பிறவி, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் திடுக்கென்று எழுந்திருங்கள்.